இன்றைய செய்தி நாளைய வரலாறு எனப்படும்.
பத்திரிகைகளை வாசிக்கும் போது அவற்றில் மிக முக்கியமான விடயங்களை சேகரித்து வைப்பது சிறந்த பழக்கமாகும்.
17 ஆண்டுகளாக தான் வாசிக்கும் பத்திரிகைகளை சேகரிக்கும் ஒருவரை அண்மையில் கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தில் சந்திக்கும் வாய்ப்பு எமக்கு கிடைத்தது.
வாசிப்பு மனிதனை பூரணமாக்குகின்றது. வாசிப்பு என்பது அன்றாட பத்திரிகைகளிலிருந்து ஆரம்பிப்பது முறை என கூறுவாரும் உண்டு. இன்றைய நவீன யுகத்தில் வாசிப்பு என்பதை அருகிவிட்டது. பத்திரிகை வாசிப்பாளர்களின் விகிதமும் மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றது. பத்திரிகையை வாங்குபவர்கள் அவற்றை வாசிக்காமலே வீணாக்குகின்றனர். கடந்த காலத்தின் சில பத்திரிகைகளை வாசிப்பிற்காகவும் தரவுகளுக்காகவும் ஆய்வுகளுக்காகவும் கூட நூலகங்கள் சேகரிக்க தவறியிருக்கின்றன. நாம் சந்தித்த இந்த நபர் கடந்த 17 வருடங்களாக தான் வாசிக்கும் பத்திரிகைகளை சேகரித்து வருகின்றார்.
பத்திரிகை பார்க்கிறதும் மாத்திரம் இல்லாமல் அதுக்கு ஒரு மதிப்பளிக்க வேண்டும். அதே போல இந்த பத்திரிகைகளை தொடர்ந்து இனி வருகின்ற சந்நிதிகள் பத்திரிகைகள் அந்த விடயங்களை அறியணும்.
கிழக்கு மாகாணத்தின் அம்பாறை மாவட்டத்தின் திருக்கோவில் பிரதேசத்தில் காயத்ரி கிராமத்தில் வசிக்கின்றார் நந்தபாலு. 36 வயதான நந்தபாலு உள்ளூர் அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றில் பணியாற்றுகின்றார்.
சுனாமியின் காரணமாக 7 வருஷத்துக்கு முந்தைய பத்திரிகைகள் என்னிடமிருந்து அழிந்து விட்டது. அது ஒரு மிகவும் மனவேதனையான விடயம். இப்போ நினைச்சு நான் கவலைப்படுறேன்.
1996ஆம் ஆண்டு முதல் பத்திரிகை சேகரிப்பதை தனது வழக்கமான கடமையாக செய்கின்றார் நந்தபாலு. தான் வாசிக்கும் 3 தினசரி பத்திரிகைகளையும் வாராந்த பத்திரிகைகளையும் சேகரிக்கின்றார். அவற்றை வாசிப்பிற்காக வாசியசாலைகளுக்கு கொடுத்து மீளப்பெற்று சேகரிக்கின்றார்.
வாசிப்பினூடாக பல்வேறுபட்ட ஆளுமைகள் எங்களுக்குள்ள எங்களோட மனசிலிருந்து ஊற்றெடுக்கிறதுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது.
இது வாசிப்பு மாதம். வாசிப்பு பழக்கமில்லாத உலகத்தில் தினமும் தான் படிக்கும் பத்திரிகைகளை சேகரிக்கும் ஆச்சரியமான ஒரு மனிதரான நந்தபாலுவின் கதையை பதிவு செய்வதில் News 1st மகிழ்ச்சி அடைகின்றது.
உங்கள் வாழ்க்கை.
எங்கள் செய்தி.